Mr.Manpulu தோழர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா புடலங்காய் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணங்கிட்டே போய் பேசலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா இந்த லொக்கேஷன் எங்கண்ணா இருக்குது?
அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேர் முனிராஜ்ண்ணா. இங்கே ராயக்கோட்டை பக்கத்தில் உடையாண்டலை வில்லேஜ்ண்ணா.
அண்ணா இப்போ சாமந்தியும் போட்டிருக்கீங்க, புடலங்காவும் போட்டுங்கிறீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டுத்துக்கும் லாப நஷ்டம் ஈக்குவல் ஆகுதாண்ணா?
அண்ணா சாமந்தி வந்து பார்த்தோம்னா ஒரே டைமு நம்ம ஓட்டி பண்ணுறதுண்ணா. இந்த புடலை பார்த்தோம்னா முன்னையே ஆல்ரெடி வந்து நம்ம இதில் பஜ்ஜி மிளகா போட்டிருந்தோம்.
ம்.
அதை எடுத்துக்கிட்டு தக்காளி போட்டிருந்தோம். அதுவும் பறிச்சுக்கிட்டு இந்த ஊடு பயிர் மாதிரி தான் மேலே அந்த பந்தலெல்லாம் போட்டிருக்கறனால நம்ம வந்து புடவை ஏற்றி விட்ருக்கோண்ணா. இது ஓரளவுக்கு ப்ராப்பர்ட்டி தாண்ணா.
ம் சரிங்க.
ஏன்னா நம்ம இதை ஓட்ட தேவையில்ல, என்ன தேவையில்ல. முன்ன போட்ட இதுலேயே வந்து அதே மென்சிங்கில் அதே பைப்பில் எல்லாமே நம்ம ஒன்றா பண்ணிக்கிறனால நமக்கு இது ஓகே தாண்ணா.
அண்ணா சொட்டு நீர் பாசனம் மாதிரி பைப் விட்டுருக்கீங்க. இதுக்கு வந்து தண்ணி எப்படி சொட்டு சொட்டாக விடுவீங்களா இல்லை?
ஆனால் அது சொட்டு நீர்னா தண்ணி நம்ம சேகரிக்கோசரம் தானே அப்படி பண்ணுறோம்.
ம்.
முன்ன வந்து களை ஜாஸ்தியாக இருக்கிறனால காவாலுக்கிட்ட தண்ணி பத்தாதனால நம்ம சொட்டு நீர் பாசனமாக போடுறோம்.
சரிங்கண்ணா.
அதனால் பார்த்தோம்னா நம்ம இதுக்கு நிறைய தண்ணி விடணும். அது பூவுக்கு பார்த்தோம்னா நம்ம ரெண்டு மணி நேரம் காலைல விட்டா போதும். ஆனால் இதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் விடணும்.
ம் சரிங்க.
ஒரு நாளைக்கு காலையில் அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் விட்டோம்னா புடலை நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு நல்லா வரும். தோட்டம் தண்ணி இருந்த அளவுக்கு தானே புடலங்காய் வரும்.
அண்ணா இந்த இந்த விவசாயத்தை பற்றி ஆரம்பத்துலேருந்து சொல்லுங்கண்ணா.
சரிண்ணா. ஆனால் நம்ம பேர் வந்து முனிராஜிங்கண்ணா. இங்கே ராயக்கோட்டை பக்கம் உடையாண்டலி வில்லேஜில் நம்ம விவசாயம் பார்த்துட்ருக்கோம்.
ம் சரிங்கண்ணா.
நிறைய லேண்ட் இருக்குது. இருந்தாலும் சரி ஒரு ரெண்டு மூணாக பிரித்து பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்னா இது புடலை போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஓட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வேற எல்லாம் வச்சோம்.
ம்.
அதில் ப்ராப்பர்ட்டி பெருசாக சொல்கிறது இல்லாத காரணத்தினால என்ன பண்ணோம்னா ஊடு பயிர் மாதிரி இது செ சென்டரில் ஒரு மூணு கடங்கு விட்டு ஒரு கடங்குல நட்டு விட்டோம்னா இது பார்த்தோம்னா வச்சுக்க ரொம்ப கம்மி தானே மெயின்டெனன்ஸ் செலவு.
ம். சரிங்கண்ணா.
ஒரு முறை வந்து நாற்று நட்டுட்டோம்னா அதை கரெக்டாக பராமரிச்சோம்னா கொடி ஏற வரையும் கொஞ்சம் கஷ்டங்கண்ணா. கொடி ஓரி நல்லா ஏறிடுச்சு நல்லா வந்துருச்சு அப்படின்னா இது பார்த்தோம்னா குறைஞ்சது எப்படின்னா ஒரு எட்டு மாதம் பக்கம் இருக்குண்ணா. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்னா இது ப்ரைஸ் பார்த்தோம்னா கிலோ வந்து ஆறு ரூபா ஏழு ரூபா தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தோம்னா முப்பது ரூபா வரையும் போகுதுங்கண்ணா. ஒரு எப்படி சொல்கிறதுனா பத்து நாளைக்கு ஒரு முறை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கணும்ண்ணா. பத்து நாளைக்கு ஒரு முறை வந்து உரம் போட்டு மருந்து போட்டுக்கிட்டோம்னா நல்லாவே நமக்கு ப்ராப்பர்ட்டி தானே. அதாவதுன்னா தோட்டம் பூராமே மொத்தம் டோட்டலாக கம்பி அடித்து இழுத்து கட்டினா மட்டும் தான் தாங்கணும். ஏன்னா புடலெல்லாம் வெயிட்டு ஜாஸ்தி, டெய்லியுமே அறுக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி நீங்கள் அறுத்தா மட்டும்தான் உங்களுக்கு தோட்டம் நீடிச்சு நல்லா வரும்.
சரிங்கண்ணா.
அப்படியே விட்டுட்டோம்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகிடும். இதுவும் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது ஒரு ஆறு மாசமா இருக்குதுங்கண்ணா. நாலு மாசமா இருக்குது சுகராக. இன்னும் ரெண்டு மாதம் கன்ஃபார்மாக இது காப்பாற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நல்லா தான் கொடி ஓடிட்டுருக்கு. ஓரளவுக்கு இன்கம் தானே, பரவாயில்ல. பத்து ரூபா போனாலுமே ஒன்றும் லாஸ் எல்லாம் எதுவுமே எதுவுமே கிடையாது. விவசாயிங்க வந்து எப்படின்னா வேற வெள்ளாம் பண்ணுறாங்க, அது லாஸ் ஆகி போச்சு அப்படின்ற பட்சத்துக்கு இது ஒரு ஊடு பயிர் மாதிரி நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
தண்ணி நல்லா இருக்கிறவங்களுக்கு இது ஓகேண்ணா. தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு கம்மியாக தான் பண்ண முடியும், நான் ஜாஸ்தி பண்ண முடியாது.
ஊடு பயிர் ஊடு பயிர்னு சொல்கிறீங்கள்ல, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ம். நான் இப்போ ஊடு பயிர் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு விவசாயம் பண்ணுறோம், அதில் நமக்கு போதியான ப்ராப்பர்ட்டி வரல அப்படின்ற பட்சத்தை நம்ம எடுத்துட்டு திரும்பி முதல்ல இருந்து நம்ம அஞ்சு கலப்பு ஓட்டி உரம் போட்டு மருந்தடிச்சு எல்லாமே பா இது பண்ணால் லேட் ஆகும்.
ம்.
நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பஜ்ஜி மிளகா தான் போட்டிருந்தேன்.
ம்.
அதுக்கு நிறைய செலவு பண்ணியிருந்தேன்.
சரிங்கண்ணா. ம்.
அதில் உண்டான ப்ராப்பர்ட்டி வராதனால என்ன பண்ணோம்னா, மேலே இதெல்லாம் போட்டிருந்தோம், க்ரீன் ஹவுஸ் மாதிரி எல்லாமே ஃபுல்லாக மொத்தம் டோட்டலாக வலை போட்டு எல்லாமே பூரா பேக் பண்ணியிருந்தோம்.
ம்.
சரி, அப்புறமா தான் தக்காளி போட்டோம். தக்காளியும் சுத்தமாக ரேட் இல்லைன்னா அது ரெண்டுத்துலையுமே ப்ராப்பர்ட்டி எதுவும் எதிர்பார்க்க முடியல. அதுக்கு பின்னாடி தான் சரி வச்சா வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு மூணு கடங்கு விட்டு, அதாவது வந்து இப்போ ஒரு பன்னெண்டு பன்னெண்டு அடிக்க கடங்கு போட்டு ஒரு மூணு அடிக்கு ஒரு விதை நட்டு நம்ம புடலை ஏற்றி விட்டோம்னா, புடலை ஏற்றின பின்னாடி ஓரளவுக்கு பரவாயில்லைங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாமளும் மக்களுக்கு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறோம், வராங்க, எல்லாமே ஓரளவுக்கு போயிட்டுருக்குண்ணா. மார்க்கெட்டிங் எங்களுக்கு ராயக்கோட்டை பக்கம் இருக்கிறனால எங்களுக்கு மார்க்கெட்டுக்கு அந்த பிரச்சனை இல்லைங்கண்ணா. அதை எக்ஸ்போர்ட்டுக்காரன் எடுத்துக்கிறாங்க, அவங்களும் வராங்க.
சரிங்க.
அவங்க இங்கே தோட்டத்தில் எடையை போட்டு இங்கேயே பணத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. நமக்கு என்ன தொந்தரவும் கிடைக்கிறது இல்லை.
சரிங்க.
ம் ஏன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா, ஒன்றும் பணத்துக்கு பிரச்சனை இல்லைங்கண்ணா. காலையில் போகிறோம், பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம்.
அண்ணா, இப்போ ஊடு பயிர்னா நான் வந்து என்ன நினச்சேன்னா, பல வகையான செடியை வந்து ஒரே இடத்துல நடுற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் சொல்கிறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா.
ஏன்னா நான் எப்படி டிஃப்ரெண்ட்டுன்னா, முன்ன என்ன பண்ணோன்னா, மாந்தோப்புனா அதில் ரெண்டு லைனு வேறு ஏதாச்சும் ஒரு நட்டு வச்சு அதில் எடுத்துக்கிட்டு மாந்தோப்பை பராமரித்து விடுவாங்க.
ம்.
நாங்கள் வந்து பஜ்ஜி மிளகாவுக்கு வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி செலவு பண்ணிட்டோம். இதுக்கு அஞ்சு லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணியிருக்கேன்.
ம்.
அந்த பணம் வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு ஒரு கான்செப்டுக்கோசரம் தான் இது மேலே சேட் நட்டு போடும்போதே நாங்கள் கம்பி எல்லாமே இழுத்தாச்சு நாலு பக்கமும். இது எவ்வளோ மழை அடித்தாலுமே எவ்வளோ காற்று அடித்தாலுமே ஒன்றும் நமக்கு என்ன டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. அதனால தான் அதிலே திரும்பி தக்காளி நட்டுட்டு, தக்காளி நட்டுட்ட பின்னாடி தான் நாங்கள் புடலை ஏற்றினோம்.
சரிங்கண்ணா.
அப்போ ஒரே ஒரு முறை நாங்கள் எல்லாமே செலவு பண்ணிவிட்டு செலவு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு தான் நம்ம இவ்வளவும் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
இதனால் நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் நாங்கள் ஊடு பயிருன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ம் ஒரே செலவில் ரெண்டு முறை மூணு முறை விவசாயம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் நமக்கு ஒரு ப்ளஸ் தானே அது.
ஓகே. அண்ணா, இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஒதுக்கி பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.